ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டைம் இப்போ ஒரு நைட் எட்டு மணி ஆகுது. இந்த ஆடி மாதம் ஆவணி மாதம் அப்படின்னாலே கண்டிப்பாக நமக்கு ஒர்க் லோடு வந்து அதிகமாயிரும். அந்த மே மந்த்லலாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்திருக்கும், யூனிஃபார்ம் ஆர்டர்ஸ் வந்திருக்கும். அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆஃபர் வந்து தொடர்ந்து இனி இரண்டு மாதத்துக்கு வேலை ஃபுல்லாக டைட்டாக இருக்கும். நமக்கு வந்து இது ஆடி மாசமா இல்லை ஆரி மாசமானே தெரியல. ஆரி பிளவுஸ் வந்து நிறைய பிளவுசஸ் இருக்கு. அடுத்த மாசம் கல்யாணத்துக்காக இப்பவே வந்து நிறைய கொரியர் போட்டு விட்டேன், சப்ஸ்கிரைபரும் இருக்கிறீங்க. அது இல்லாமல் லோக்கல்லையும் ஆரி பிளவுஸ் கோயில் கொடைக்காக சிம்பிளா போட்டு கொடுங்க. முன்னாடிலாம் இப்போ வில்லேஜ்லலாம் பார்த்தீங்கன்னா பொண்ணுக்கு போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வெட்டிங்க்கு போறவங்க போட ஆரம்பிச்சாங்க. இப்போ பாத்தீங்கன்னா கோயில் கொடைக்கு போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ வந்து ஆரிங்கிறது நல்ல ட்ரெண்டிங் ஆயிட்டுன்னு நினைக்கிறேன். உங்க ஊர்ல எப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ஒரு பிளவுஸ் தச்சிட்டு இருக்கேன், இதை முடிச்சுட்டு இன்னொரு பிளவுஸ் இருக்கு, அதை முடிக்கணும். இதை நம்ம காலையில டெலிவரி பண்ணணும். ஸோ இப்பவே முடிச்சு வைக்கணும். நாளைக்கு ஃப்ரைடே நிறைய ஒர்க் இருக்கு. இன்னைக்கு ஆக்சுவலாக கொஞ்சம் பவர் கட் ஆயிடுச்சுன்றதுனால என்னால் பகல்ல ஒர்க் பண்ண முடியல. இப்போ நான் பகல்ல நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன்னா ஆரி போட்டுட்டு இருந்தேன். ஒரு அழகான ஒரு pink colour saree, pink colour சாரிக்கு இந்த டிசைன் நான் போட்டுட்டு இருந்தேன். இது வந்து நியூ டிசைன்லாம் கிடையாது, ஓல்டு டிசைன் தான். சிம்பிளா கேட்டாங்க. சிம்பிளா கேட்டாங்க அப்படிங்கும்போது நம்ம இந்த பார்டர் மட்டும் தானே போட்டு கொடுப்போம். பட் பார்டரோட சேர்த்து இதே நம்ம போட்டு கொடுத்தோம்னா இது நமக்கு வேலையும் கொஞ்சம் ஒரு சீக்கிரமா ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல இது முடிஞ்சிடும். அதே நேரத்தில் அவங்களுக்கு கொஞ்சம் ஹெவியா இருந்த மாதிரி இருக்குன்றதுனால இந்த டிசைன் செலக்ட் பண்ணேன். ஆல்ரெடி இதே டிசைனை வந்து இன்னொரு பிளவுஸ் நான் போட்டு வச்சிருக்கேன். லாஸ்ட் பிளாக்ல காமிச்சிருந்தேன், பார்த்தவங்களுக்கு தெரியும். ஸோ கரண்ட் இல்லை அப்படின்றதுனால கொஞ்சம் டைமிங் தான் இருந்துச்சு. வேற கொஞ்சம் ஒர்க்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அதையெல்லாம் முடிச்சுட்டு இதையும் வந்து போட்டுட்டு இருந்தேன். கரண்ட் இல்லைன்னா என்ன பண்ணுவேன் அப்படின்னா இந்த மாதிரி தான் கட் பண்ணி வைக்கிறது. இல்லை அப்படின்னா மோஸ்ட்லி வீட்டில் இருக்க மாட்டேன், வெளியில ஏதாவது திங்ஸ் வாங்க போயிடுவேன். ஏன்னா கரண்ட் இல்லாத டைம்ல இந்த சம்மர் டைம்லாம் வீட்டில் இருக்கிறோம்னா ரொம்ப நமக்கு ஹீட்டாக இருக்கும். ஸோ அதனால வெளியில கொஞ்சம் ஜாலியாக அப்படியே போயிட்டு ஏதாவது திங்ஸ் வாங்கினா வாங்கிட்டு ஏதாவது வெளி வேலைகள் இருந்ததுன்னா அன்னைக்கு வந்து வெளி வேலைகள் பார்த்தோம்னா கொஞ்சம் நமக்கு டைம் பாஸ் ஆகும். ஓகே, நான் இப்போ நான் இதை stitch பண்ண போறேன். டைம் வந்து எட்டு ஆகுது. சாப்பாடு இனி நம்ம இனிதான் வந்து டின்னர் சாப்பிடணும். அதுக்கு முன்னாடி இந்த பிளவுஸ் நம்ம முடிச்சு வச்சுட்டு சாப்பிடலாம். இது வந்து நான் தைக்கிறது வந்து கிராஸ் கட் பிளவுஸ். சுத்தமா வந்து துணியே பத்தல பாருங்க. இந்த பிளவுஸோட சைஸ் வந்து ஒரு ஃபார்ட்டி சைஸ் இருக்கும். ஃப்ரண்ட்டுக்கே பாருங்க, லைட்டா இந்த எட்ஜஸ்ல காணும், பத்தல. பேக் கட் பண்ணிட்டேன். பட்டிக்கு பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இவ்வளவுதான் துணி வந்து மீதி இருக்கு. இதுதான் நம்ம அட்டாச் பண்ணி எடுக்கணும். அது என்னன்னு தெரியல, இந்த ஒரு வாரமா பாத்தீங்கன்னா எனக்கு பெரிய சைஸ் பிளவுஸா தான் வருது. நிறைய ஜாயின் போட்டு ஜாயின் போட்டு அடிக்கிற மாதிரி தான் இருக்கு. யாரு என்ன வச்சுட்டாங்கன்னு எனக்கு தெரியல. பெரிய பெரிய சைஸா தான் வருது. இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு பிளவுஸ் இன்னைக்கு டெலிவரி பண்ணேன். அந்த பிளவுஸுமே பாத்தீங்கன்னா பெரிய பிளவுஸ் தான். அது கைக்கெல்லாம் சுத்தமா துணியே காணல. ரொம்ப கஷ்டப்பட்டு ஜாயின் ஜாயிண்டா போட்டு தான் பண்ணுனேன். ஓகே, பார்க்கலாம். நான் இதை முடிச்சுட்டு நான் உங்க கூட உங்ககிட்ட காமிக்கிறேன், சரியா? டெய்லரிங் ஒர்க் பண்றவங்க ஜாலியா ஒர்க் பண்ணுங்க, ஹாப்பியா ஒர்க் பண்ணுங்க, டென்ஷனோட ஒர்க் பண்ணாதீங்க. சில நேரங்கள்ல நமக்கு டென்ஷன் ஆகும், கஸ்டமர் வந்து டென்ஷன் ஏத்துவாங்க. சில நேரங்கள்ல நம்மளே வந்து டென்ஷன் ஆயிரும். ஏன்னா ஒரு சில பிளவுசஸை பார்த்தா டென்ஷன் ஆகி உட்காந்துருவோம்.
அதெல்லாம் தொழில சாதாரணம் தான். நீங்க ஹாப்பியா ஒர்க் பண்ணுங்க, எல்லாமே சூப்பரா மூவ் ஆகும். சரியா? அதே மாதிரி இப்போ வந்து நிறைய பேருக்கு என்னன்னா, இப்போ யூடியூப்ல நிறைய பேர் ஆர்டர் எடுத்து பண்ணோன்னே மனநிலைமை என்ன ஆகுதுன்னா, நமக்குன்னு வந்து ஆர்டர் கொடுக்க யாருமே வர மாட்டேங்காங்களோ, நம்ம வந்து சுமாரா தைக்கிறோமோ அப்படின்ற மாதிரி யோசிச்சு டவுனா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி ஆகாதீங்க. சரியா? அதாவது என்னன்னா, நீங்க ஹார்ட் ஒர்க் பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் பெரிய ஆளா தான் வருவீங்க. இன்னொன்னு, யூடியூப்ல ஆர்டர் எடுத்து பண்றதுனால பெரிய ஆளுன்னு சொல்ல முடியாது. சரியா? நம்ம ஊர்ல நீங்க நல்லபடியா பண்றீங்க, ஒர்க் அதிகமா வருது, உங்களுக்கு தேவையான அளவுக்கு வருது அப்படின்னா அதுவே உங்களுக்கு பெரிய கிடைச்ச பெரிய சக்சஸ் தான். சரியா? Okay.
Hi friends, very good morning. என்னடா அதுக்குள்ள குட் மார்னிங் அப்படின்னு கே கேட்கலாம். ஆமா, நேற்று நைட்டு நான் பண்ணணும்னு நினைச்சேன், ஆனால் என்னால் பண்ண முடியல. சரி ஓகே, காலையில எழுந்திரிச்சு கொடுக்கலாம், காலையில கொடுக்க வேண்டியதுதானே, காலையில எழுந்துச்சு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே படுத்துட்டேன். Ten o'clock ten o'clock வரைக்கும் வேற வேலைகள் இருந்துச்சு, வீட்டு வேலைகள். அதை முடிச்சுட்டு அப்படியே படுத்துட்டேன். இப்போ காலையில கரெக்டாக ஒரு ஃபைவ் ஃபிஃப்டீனுக்கு எந்திரிச்சேன், அஞ்சே கால் மணிக்கு எந்திரிச்சேன். எந்திரிச்சு மற்ற வேலைகள், வீட்டு வேலைகள் கொஞ்சம் எல்லாம் முடிச்சுட்டு நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு ப்ரேயர்லாம் முடிச்சுட்டு இப்போ ஃப்ரெஷ்ஷாக நான் வந்து உட்காந்துருக்கிறேன். டைம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டி. எப்படியும் ஒரு எயிட்டு இல்லை எயிட் தேர்ட்டிக்குள்ளே நம்ம இந்த ப்ளவுஸையும் முடிச்சுட்டு அந்த ப்ளவுஸையும் ரெடி பண்ணணும். அதுக்கு நடுவில் உங்களுக்கு தேவையான சில விஷயங்களை சொல்கிறேன். ஏன்னா ப்ளவுஸில் நிறைய பேர் தொடர்ந்து டவுட்ஸ் கேட்டுகிட்டே தான் இருக்கிறீங்க. நான் நிறைய வீடியோவில் இன்க்ளூட் பண்ணிகிட்டே தான் வரேன். தனித்தனியாக அதுக்கும் வீடியோ போடுறேன். அது தவிர நிறைய இந்த மாதிரி விளாக்ஸ் போடும்போது உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். சரியா? ஸோ தேவையில்லவங்க மறக்காம வீடியோவை கொஞ்சம் செக் பண்ணுங்க. இப்போ வாங்க, காலையில சுறுசுறுப்பாக எழுந்துச்சு stitch பண்ணலாம். ஓகே, எனக்கு காலையில சீக்கிரமா எந்திரிச்சாதாங்க வேலை ஓடும். நடுவில் இப்போ கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா என்னால் காலையில எந்திரிக்கவே முடியல. ஒரு six thirty, seven, seven thirty அந்த மாதிரிலாம் எந்திரிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் எந்திரிச்சு நம்ம வேலைகள்லாம் முடிச்சுட்டு உட்கார்றதுக்கு அந்த நாள் ஃபுல்லாக வேலையே ஓடாது. எனக்கு அப்படிதான், உங்களுக்கு எப்படின்னு தெரியல, எனக்கு அப்படிதான். அதனால அந்த பழக்கத்தை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்றதுக்காக எனக்கு வேலை இருக்குதோ இல்லையோ நான் வந்து டெய்லி வந்து ஃபைவ் ஓ கிளாக் எந்திரிப்பேன், அலாரம் வச்சிருவேன். சரியா? ஏன்னா லேடிஸாக இருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே என்னைக்குமே வேலை இல்லைன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பா நமக்கு சமைக்கணும், குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும் அப்படின்ற மாதிரி நிறைய கமிட்மெண்ட்ஸ்ல இருப்பீங்க. டெய்லி நம்ம சமைக்கணும், வீட்டு வேலை பார்க்கணும், அந்த மாதிரியான வேலைகள் கண்டிப்பா இருக்கதான் செய்யும். அந்த வேலை பார்க்கனாலும் நம்ம ஏன் மெதுவா பார்க்கணும்னு நம்ம ஏன் நினைச்சு நினைப்போம்? கொஞ்சம் காலம்பரை எந்திரிச்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு நைன் ஓ கிளாக்லாம் பாத்தீங்கன்னா எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு உட்காந்தோம்னா அடுத்து வந்து நம்ம என்ன பண்ணலாம், நம்ம லைஃப்ல இன்னும் இம்ப்ரூவ் பண்றதுக்காக இல்ல நம்ம பிசினஸ் வந்து இன்னும் இம்ப்ரூவ் பண்றதுக்காக என்னென்ன பண்ணலாம் அப்படின்றதுக்கான யோசிக்கிறதுக்கான டைமிங் நிறைய கிடைக்கும். புரியுதுங்களா? ஸோ அதனால நான் ஃப்ரீயா தான் இருக்கிறேன் அப்படின்னாலுமே பரவாயில்ல, காலையில எந்திரிங்க, அது ரொம்ப ரொம்ப நல்ல பழக்கம். நைட்டு வந்து ஒரு டென் ஓ கிளாக், ஏன்னா அதுக்கு முன்னாடி சில பேர்லாம் லெவன் ஓ கிளாக் டுவெல் ஓ கிளாக்லாம் தூங்க போவீங்க. அந்த மாதிரி பழகினவங்களுக்குலாம் நைன் ஓ கிளாக் தூக்கம் வராது. ஒரு டென் ஓ கிளாக்காவது அட்லீஸ்ட் வந்து தூங்குங்க. இன்னொன்று நீங்க காலையில எந்திரிச்சு பழகிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு டென் ஓ கிளாக் வந்து நைட் வந்து தூக்கம் வந்துடும். சரியா? அதனால இப்போ ஒன் வீக் வந்து கஷ்டப்பட்டாவது வந்து எந்திரிச்சிடுறேன். ஏன்னா டெய்லி ரொட்டீன்ல அந்த காலையில எந்திரிக்கிறத நம்ம கொண்டு வந்தோம்னாதான் அன்னைக்கு வந்து நிறைய நம்ம வேலை முடிச்ச மாதிரி இருக்கு.
என்னைய பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நான் நைட் ஒர்க் அதிகமா பண்றதை விட காலையில ஒர்க் தான் வந்து நிறைய பண்ணுவேன். ஏன்னா காலையில தான் எழும்பி என்னால நிறைய வேலை பார்க்க முடியும் சுறுசுறுப்பா. நைட் வந்து நான் ரொம்ப டயர்ட் ஆயிடுவேன். ஆஹ் அதனால மேக்ஸிமம் நைட்டு நான் பார்க்க மாட்டேன். ஸோ நீங்க எப்படின்றத சொல்லுங்க. ஒருவேளை யாராவது ரொம்ப லேட்டா எந்திரிக்கிறீங்க, நான் ஃப்ரீயா தான் இருக்கிறேன், எந்த கமிட்மெண்ட் இல்லை அப்படின்னாலுமே காலையில எந்திரிச்சு ஏதோ ஒண்ணு உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த பண்ணுங்க. எனி எக்ஸசைஸ் ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க. கண்டிப்பா உங்களோட லைஃப்லேயே ஒரு சேஞ்சஸ் இருக்கும். ஸோ நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க, சரியா? ஓகே, நான் அந்த பிளவுஸை முடிச்சிடுறேன். முடிச்சுட்டு அந்த பிளவுஸையும் முடிச்சுட்டு அதோடவே சேர்த்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை ஷேர் பண்றேன். உங்களுக்கு தேவையான டிப்ஸ் எல்லாம் ஷேர் பண்றேன். இப்போ முக்கியமான ஒரு டவுட்டுக்கு வந்து ஆன்சர் பார்க்க போறோம். என்ன டவுட் அப்படின்னா, இந்த ஆம்போல்ல வந்து பிளஸ் மாதிரி இந்த ரெண்டும் வந்து ஒண்ணா அட்டாச் ஆகல. இதுதான் நிறைய பேருக்கு இருக்க டவுட். இது ஏன் வரல அப்படின்றத நம்ம தெரிஞ்சாதான் எப்படி இது கொண்டு வரணும் அப்படின்றது நமக்கு தெரியும், அப்படிதானே? ஏன் வர வரல, எப்படி கொண்டு வரணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம், சரியா? அது எப்படி பண்ணா கரெக்டா பிளஸ்ஸா வரும் அப்படின்றத சொல்றேன். இந்த ரெண்டு இடத்தையும் அட்டாச் பண்றது, அதாவது இந்த பாடி பார்ட்டையும் ஸ்லீவ் பார்ட்டையும் அட்டாச் பண்றது எது? இந்த ஆம்போல் ரவுண்டு தானே, இந்த ரவுண்டு தான். அப்போ இதுல எவ்வளவு இருக்கு? இதே ரவுண்டு தான் நம்ம பேக்குக்கும் கொடுக்க போறோம், ஸ்லீவுக்கும் கொடுக்க போறோம், அப்படிதானே? அப்போ இது ஒரு ஏழரையோ இல்லை எட்டோ அந்த அளவு இருக்கு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஸ்லீவுக்கு இப்படியே வளைவு கைக்கு போட்டுட்டு எட்டு இன்ச்சு மார்க் பண்ணிட்டு என்ன பண்ணுவோம்? தையலுக்கு ரெண்டு இன்ச்சோ ஒன்றரை இன்ச்சோ நம்ம வந்து விடுவோம், அப்படிதானே? அந்த அளவு வரைக்கும் இப்போ நான் தனியாக அங்கே நான் மார்க் பண்ணி காட்டுற பாருங்க. இப்போ இது வந்து ஸ்லீவோட சென்டர்னு வச்சுக்கலாம். இது வந்து கை சுற்றளவு, இதுதான் ஸ்லீவோட பேட்டர்ன், இது வந்து சென்டர், சரியா? இப்போ இங்க இருந்து நமக்கு ஒரு எட்டு இன்ச்சு தேவை அப்படின்னா இந்த எட்டு இன்ச்சு வரைக்கும் எப்படி இருக்கணும்? அந்த பாடிக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணணும்? வளைவு கொடுக்கணும் அப்படின்றத நான் சொல்லியிருப்பேன். அது போக ஸ்டிச்சிங் நம்ம விடுறோம்ல, அந்த கோடு வந்து இப்படி இருக்கணும், ஸ்ட்ரைட்டா இருக்கணும், புரியுதா? இப்படி ஸ்ட்ரைட்டா தான் வரணும், புரியுதா? அதையும் போய் இப்படி கீழே வளைச்சிடாங்க. இப்படி வளைக்கும் போது என்ன ஆகும்னா தையல் வந்து கால் இன்ச் வந்து முன்ன பின்ன சில நேரங்கள்ல நம்ம போட வேண்டியிருக்கும். பாடிக்கு ஏற்ற மாதிரி இல்லை கிளாத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு கால் இன்ச் முன்ன பின்ன போடுறோம் அப்படின்னா இந்த இடம் வந்து என்ன ஆகுது? கீழே இறங்குது. ஸோ கீழே இறங்குறதுனால என்ன ஆகுதுன்னா இந்த இடத்துல அளவுகள் மாறதான் செய்யும். அதனால அப்படி பண்ணக்கூடாது. எட்டு இன்ச்சு தேவைன்னா இந்த எட்டு இன்ச்சுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய கோடு நேராக தான் இருக்கணும். அந்த எட்டு இன்ச்சுக்கு முன்னாடியே இருந்து கூட ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஒரு ஏழரை இன்ச்சு கூட அந்த நேர்கோடு அப்படின்றத நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ அப்படி பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிளவுஸ் வந்து அந்த ப்ளஸ் சிம்பிளை விட்டு மாறவே மாறாது, சரியா? எட்டு இன்ச்சு இந்த வளைவு தேவைன்னா எட்டு இன்ச்சு வளைவு போட்டுட்டு அந்த எட்டு இன்ச்சுக்கு முன்னாடி அந்த ஏழரை இன்ச்ல இருந்தே கோடு வந்து இப்படி நேராக வர மாதிரி பாருங்க. இப்படி நேராக வர மாதிரி வந்துட்டுனா உங்களுக்கு கரெக்டாக இந்த இடம் வந்து ப்ளஸ்ஸாக வந்துடும். இந்த வளைவை வந்து கட கடைசி வரைக்கும் கொண்டு வர்றதுனால தான் இங்கே ஒரு ப்ராப்ளம் வருது, சரியா? அதே மாதிரி தான் இங்கேயும் இந்த சைடு நம்ம உள்வளைவு கொடுக்குறோம் அப்படின்னா அது ஈவனாக கொடுத்துட்டு அந்த உள்வளைவை கீழே வரைக்கும் இங்கே வரைக்கும் கொண்டு வந்துடக்கூடாது, சரியா? நிறைய பேர் வந்து இந்த உயரத்துல வந்து கம்மி பண்றீங்க, உயரத்துல கம்மி பண்ணக்கூடாது.
இந்த இடத்துல தான் நம்ம வந்து என்ன பண்ணணும், சென்டராக தான் நம்ம வந்து கம்மி பண்ணணும். இதுக்கு வேணா நான் எக்ஸ்பிளனேஷன் பண்ணி இன்னொரு வீடியோ நான் சொல்கிறேன், நீங்கள் இதை மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. சரியா? இப்போ இந்த பிளவுஸ்ல ப்ளஸ் மாதிரி வருதா அப்படின்றத நம்ம லைவாக டெஸ்ட் பண்ணலாமா? இப்போ பாருங்க, நீங்கள் சைடு ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி முக்கியமாக ஒன்று நோட் பண்ணணும். இந்த ரெண்டும் ஈக்குவலாக இருக்குதா, ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஆம் வந்து ஈக்குவலாக இருக்குதா? நீங்கள் ஒரு நீடில் வச்சு கூட இந்த இடத்துல இப்படி குத்தி பார்த்தீங்கன்னா அந்த நீடில் வந்து கரெக்டாக இந்த பாயிண்ட்டுக்கு நேராக இங்கே வரணும். அப்படி வந்துச்சுன்னா கரெக்டாக ப்ளஸ் மாதிரி உங்களுக்கு வரும். இதில் மார்க் பண்ணி நம்ம stitch வந்து போட ஆரம்பிச்சிடலாம். சரியா? சைடு ஜாயின் மார்க் பண்ணுறேன், கை சுற்றளவு மார்க் பண்ணுறேன். அடுத்ததாக ஆம் ஹோல் ரவுண்ட் வந்து மார்க் பண்ணிக்கலாம். கரெக்டாக இங்கே சென்டராக வச்சுட்டு தான் இங்கே மார்க் பண்ணணும். உங்களுக்கு தேவையான ஒரு stitch கூட போட்டுக்கோங்க, போட்டுட்டு மார்க் பண்ணுங்க. இப்போ தான் அளவுகள் மாறாது. சரியா? அடுத்ததாக வி பட்டி பக்கமாக வச்சுட்டு வி பட்டி மார்க் பண்ணுறேன், ஹூக் பட்டி பக்கமாக வச்சுட்டு ஹூக் பட்டி மார்க் பண்ணுறேன். அடுத்ததாக பேக் சைடு. இப்போ பேக்கோட அளவு இங்கே இருக்குது, ஃப்ரண்டோட அளவு இங்கே இருக்குது. ரெண்டுக்கும் நடுவில் என்ன பண்ணணும், ஒரு லைன் போடணும். சரியா? பேக் அளவு இங்கே, ஃப்ரண்ட் அளவு இங்கே, ரெண்டுக்கும் நடுவில் ஒரு லைன் போடணும். அது இல்லாமல் இப்படி வச்சு அடிச்சிடக்கூடாது. பேக்கோட அளவையும் ஃப்ரண்டோட அளவையும் இப்படி வச்சு அடிச்சிட்டிங்கன்னா இங்கே வந்து என்ன ஆகுது, சைடில் துணி போகுது. இதனால என்ன ஆகும், நமக்கு உள்ள வந்து பாடி பார்ட் வந்து கம்மியாயிரும். சரியா? ஏன்னா நம்ம கரெக்டாக தான் மெஷர் பண்ணியிருப்போம், கரெக்டான அளவுல இருந்து ஒன்றரை இன்ச் தான் விட்டுருப்போம். அப்போ இப்படி தள்ளி தச்சிட்டோம் அப்படின்னா என்ன ஆகும், அளவு வந்து கம்மியாயிரும். ஸோ அதனால சைடில் தான் கரெக்டாக இருக்கணும். stitch போட்டுடலாம் அழகா. நூல் காலி ஆயிடுச்சு பாருங்க. கீழேயும் எங்கேயுமே கட்டணட்டை இல்லை, கரெக்டாக வந்து முடியுது பாருங்க. ஒரு பாயிண்ட் கூட கட்டணட்டை இல்லை. அது மாதிரி மேலேயும் கட்டணட்டையா இருக்கக்கூடாது, மேலேயுமே கட்டணட்டையா இல்லை. இப்போ தான் ஆம்போல் செக் பண்ண போகிறோம். இப்போ பாருங்க, இந்த ஆம்போல ஒரு பாயிண்ட் கூட விலகலை, கரெக்டாக மேட்ச் ஆயிருக்கு பாருங்க. கீழேயும் கட்டணட்டை இல்லை, இங்கேயும் இல்லை, இங்கேயும் இல்லை. சூப்பராக ஃபினிஷ் ஆயிருக்கா சைடு. சொன்ன மாதிரி பண்ணுங்க. இதை நான் இன்னும் டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரியா? இன்னொரு வீடியோவில் டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது உங்களுக்கு ஒரு கட்டிங்லேருந்தே கொண்டு வரணும். அதனால நான் இன்னொரு வீடியோவில் நான் ஃப்ரீயாக இருக்கும்பொழுது கண்டிப்பாக எடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். சரியா? அதே மாதிரி இந்த சைடும் நம்ம stitch பண்ணிடலாம்.
ஒரு விஷயத்தை கத்துக்கணும் அப்படின்ற ஆர்வம் இருந்தா போதும், அதை எப்படினாலுமே அந்த டெக்னிக்கை நம்ம உருட்டி புரட்டி கண்டுபிடிக்க முடியும். நம்ம ஏதோ வேலை பார்த்துட்டு ஏதோ வேலை பார்த்துட்டு நடுவுல ஒரு பொழுதுபோக்குக்காக இதை கத்துக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா கண்டிப்பா முடியவே முடியாது. எது நம்ம கத்துக்க போறோம் அப்படின்னாலுமே முழுசா அதுல வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணியே ஆகணும். இந்த வீடியோ நம்ம சைடு ஜாயின் பார்த்தோம், அதே நேரத்துல அந்த இடத்த எப்படி பிளஸ் மாதிரி கொண்டு வரணும் அப்படின்றதையும் பார்த்தோம். ஸோ ரெண்டுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, இந்த சைடுமே நல்லா பிளஸ் மாதிரி தான் வந்திருக்கு. இந்த கிளாத் அப்படியே பேப்பர் மாதிரி உள்ள இருக்கு. ஓகே, இப்போ நம்ம இதை என்ன பண்ணலாம், எக்ஸ்ட்ரா stitch மட்டும் போட்டுட்டு இதை நம்ம சைடில் இன்னும் ஓவர்லாக் கொடுத்துட்டு இதை முடிச்சிடலாம். Time already seven o'clock ஆக போகுது. இது நான் முடிச்சிருப்பேன் சீக்கிரமாவே, பட் வீடியோ எடுத்துகிட்டே பண்ணதுனால டைம் ஆயிடுச்சு. இன்னும் நமக்கு அந்த பிளவுஸ் பண்ணணும். இந்த பிளவுஸ்ல ஏதாவது நம்ம லேஸ் ஏதாவது அட்டாச் பண்ணணும். அந்த பிளவுஸ்ல வந்து பப் ஸ்லீவ் கேட்டிருக்காங்க. கிளாத் நான் இன்னும் ஸ்லீவ் மட்டும் கட் பண்ணலை, ஏன்னா கிளாத் நமக்கு கரெக்டாக வருதா அப்படின்றத பார்த்துட்டு தான் கட் பண்ணணுன்றதுக்காக ஸ்லீவ் மட்டும் கட் பண்ணாம வச்சிருக்கிறேன். ஏன்னா இந்த பிளவுஸ்லேயே பாருங்க, இதுல வந்து ஒன் ஃபோர்த் கொடுத்துரு கேட்டிருந்தாங்க. பிளஸ் கிராஸ் கட்டிங் பேக்குமே நல்லா இறக்கம், பின்னாடி வந்து ஒரு பதினஞ்சு இன்ச்சு கிட்ட பேக்லேயே வந்து இறக்கம் கொடுத்துருக்கு. இதுக்கு இதுக்கே வந்து நமக்கு வந்து துணி வந்து ரொம்பவே கம்மியா இருந்துச்சு. இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி வெட்டி எடுத்துட்டேன். பட்டிக்கு பாத்தீங்கன்னா சுத்தமா துணி பத்தலை, குட்டி குட்டி ஜாயிண்டா போட்டு பட்டி அட்டாச் பண்ணியிருக்கிறேன். இங்க ஜாயின் போட்டிருப்பேன். ஓகே, அவ்வளோதான். இந்த பிளவுஸ் நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோமா? நம்ம டர்ன் பண்ண வேண்டாம், ஓவர்லாக் பண்ணிட்டு டர்ன் பண்ணிக்கலாம். தச்சுட்டு இதை கண்டிப்பாக மெஷர் பண்ணி பார்க்கணும். மெஷர் பண்ணி எப்படி பார்க்கணுங்கிறத நான் ஆல்ரெடி விளாக்ல கொடுத்துருக்கிறேன், சரியா? அதான் நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குறீங்க அப்படின்னா எந்த விஷயத்தையுமே மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே வருவீங்க. ஒரு சில பேர் வந்து இடையில இடையில பார்ப்பீங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிட்டு பார்ப்பீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிறைய டவுட்ஸ் இருக்கும். கீழே போய் நான் ஆல்ரெடி போட்ட வீடியோக்கே வந்து கமெண்ட் பண்ணுவீங்க. ஓகே, அதனால கொஞ்சம் தொடர்ந்து பாருங்க. உங்களுக்கு தேவையில்லாத எந்த விஷயங்களும் நான் வீடியோவில் சொல்ல போகிறதில்ல. நம்ம டெய்லர்ஸ்க்கு தேவையான அத்தனை விஷயங்களும் நான் வந்து அவ்வளோ அழகாக வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கேன். நம்ம சேனல் ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட் ஷேப் பாருங்க எவ்வளோ அழகாக ரவுண்டாக வந்திருக்குன்னு திருப்பி காட்டுறேன். இந்த நெக்கெல்லாம் எப்படி ரவுண்டாக கட் பண்ணணுங்கிறது நேற்றுக்கான நான் வீடியோவிலே நான் கொடுத்துட்டேன். ஸோ நீங்கள் செக் பண்ணாதவங்க செக் பண்ணிக்கோங்க.
பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஓகே, இப்போ அந்த ப்ளவுஸை ஸ்டார்ட் பண்ணுவோம். இதுக்கு நம்ம லேஸுமே கையோட அட்டாச் பண்ணிடலாம். இந்த லே லேஸ் அட்டாச் பண்ணுறதுக்கு சில விஷயங்கள் நான் வந்து சொல்லித்தரேன். இதில் வந்து கொஞ்சம் டேமேஜாக இருக்குது, அதனால நான் நடுவில் கட் பண்ணி எடுத்துடுறேன். இந்த லேஸை வந்து இந்த ட்ரையாங்கிள் பீஸ் வந்து இப்படி தான் இந்த சைடு தான் வர மாதிரி வைக்கணும். அதாவது நம்மளோட லெஃப்ட் ஹேண்ட் சைடு வர மாதிரி தான் வைக்கணும். ஆனால் நம்ம இங்கேருந்தே தச்சுட்டு வர முடியாது. எல்லாருக்குமே வந்து கைவாக்கு எப்படி வரும்னா இங்கேருந்து தான் தச்சுட்டு போகிற மாதிரி வரும். இங்கேருந்து தச்சோம்னா இந்த டிசைன் மாறிடும். அதனால என்ன பண்ணணும்னா மொத்தமாக இது எவ்வளோ வேணுங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம அளந்துக்கலாம். மேலே வந்து அந்த லேஸ் என்ன கலரோ அதுக்கு மேட்சிங்கான த்ரெட்டவே வந்து போட்டிருக்கேன். போட்டுட்டு இப்போ பாருங்க, நம்ம அதை கட் பண்ணிட்டதுனால டைரக்ஷனை வந்து நம்ம திருப்பிக்கலாம். இப்படி வச்சு stitch பண்ணலாம். நல்லா ஸ்ட்ராங்காக கெட்டித்தீல் போட்டுட்டு தச்சுட்டே வரேன். இதுல முக்கியமா ரெண்டு இடத்த நம்ம கவனிக்கணும். எந்த இடம்னா இந்த டேன் ஆகுது பாத்தீங்களா, இந்த இடத்துல ரெண்டு ரெண்டு ப்ளீட் லைட்டா வைக்கணும். நம்ம அகலமான லேஸ் எடுக்கணும்னா இந்த ப்ரொசீஜரை கண்டிப்பா பண்ணணும். அந்த ப்ளீட் வந்து வச்சதே தெரியக்கூடாது. அந்த இடத்துல ஒரு சின்ன லூஸ் விட்டு தைக்கணும், புரியுதா? இப்ப பாருங்க அந்த இடம் எப்படி ஃபினிஷ் ஆயிருக்குன்னு. நான் ப்ளீட் வச்ச மாதிரியே இல்லை, ஆனா ப்ளீட் வச்சிருக்கேன் பாருங்க. இப்போ அந்த நெக்கு ஷேப்புமே எங்கேயுமே இழுக்கலக்க, நல்லா ரவுண்டா இருக்கு பாருங்க. க்ளோஸ் அப்ல காட்டுறேன். இது வந்து என்ன பண்றோம்னா லைட்டா கொஞ்சமா லூஸ் விட்டு அடிக்கணும் பாருங்க இப்படி. அடுத்ததான் ரெண்டு இடத்துல வைக்கணும். இங்க எடுத்துக்கக்கூடிய லேஸோட அந்த திக்னஸை பொறுத்து ரெண்டுல இருந்து மூணு வரைக்குமே வச்சுக்கலாம். இந்த லேஸை பொறுத்தளவுல எனக்கு ரெண்டு வச்சாலே போதும். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தான் விட்டு வெட்டினேன். இந்த ஃப்ரண்ட் சைடு நெக்கு பார்த்தீங்களா, அதுலேயும் லைட்டா சுருக்கு வச்சுக்கலாம். இப்போ இந்த ஓரத்தில் தையல் போடக்கூடாது. இந்த ட்ரையாங்கிள் ஓரமா தையல் போட்டோம்னா இந்த இடம் வந்து இந்த கிரீன் கலர் இடத்துலலாம் வந்து த்ரெட் அசிங்கமா தெரியும். அதனால இந்த ட்ரையாங்கிள் ஷேப் வந்து இங்க பாருங்க, இந்த ஓரமா இருக்குதா, அந்த ஓரமா நம்ம தையல் போடணும்.
பாருங்க, ரவுண்ட் நெக்ல எவ்வளோ அழகாக ஃபினிஷ் பண்ணிருக்கோம் அப்படின்னு. எங்கேயுமே சுருக்கம் இல்லை, நீட்டாக வந்து ஃபினிஷ் ஆயிருக்கு பாருங்க. அதே மாதிரி தான் உங்களுக்கு பேக்லையும் கரெக்டாக ஃபினிஷ் ஆயிருக்கும். அந்த நெக் வந்து இழுக்கவே இழுக்காது, நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி எந்த மாதிரி லேஸ் வச்சாலுமே நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்க, இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்க, சூப்பராக அழகாக ஃபினிஷிங் கிடைக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இதோட நம்ம முடிச்சுக்கலாம். இதோட கண்டினியூவாக நான் அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். மேக்ஸிமம் நான் இன்றைக்கி வந்து அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணிடுவேன். ஸோ ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா அந்த வீடியோவும் செக் பண்ணுங்கள். இந்த மாதிரி விலாக்லாம் அப்லோட் பண்ண சொல்லி நிறைய கேட்குறீங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு நான் கொடுக்குறேன். ஏன்னா இந்த இந்த மாதிரி வீடியோஸை நீங்கள் சைட் பை சைடாக ஓட விட்டுட்டே நான் வந்து stitch பண்ணுறேன், அப்போ எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்குது அப்படின்னு தொடர்ந்து நிறைய சிஸ்டர் சொல்கிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் எனக்கு ஃப்ரீயான டைமிங்கில் நான் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை சப் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸை வந்து கண்டிப்பாக கொடுக்க நான் முயற்சி பண்ணுறேன். இது இதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன பண்ணுறதை பார்க்கலாம். Thank.